ஆன்மீக அன்பர்களுக்கு SOCIAL TEAM PADHU சேனலின் பதுவின் அன்பான வணக்கங்கள். தஞ்சாவூர் ட்ரிப் வச்சுருக்கீங்களா? கண்டிப்பாக பக்கத்திலே ஒரு 5 கிலோமீட்டர் தஞ்சாவூர்லேருந்து இருக்கக்கூடிய இந்த கோவிலை மறக்காமல் போயிட்டு வந்துடுங்க. புன்னைநல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் தாங்க இது. எப்படி திருச்சி போனால் சமயபுரமோ அதே மாதிரி தஞ்சாவூர் வந்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் ரொம்ப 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 விசேஷம். இந்த கோவிலில் அப்படி என்ன மாரியம்மன், நிறைய மாரியம்மன் கோயில் இருக்குது. புன்னைநல்லூர் மாரியம்மன் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புன்னை மர காடுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில். இந்த கோவிலில் புற்று வடிவில் தான் இந்த அம்மன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதை விட இந்த அம்மனுக்கு மூலவர் புற்று வடிவில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அபிஷேகம் எதுவுமே கிடையாதுங்க. உற்சவருக்கு தான் அபிஷேகம் எல்லாமே. தஞ்சாவூர்லேருந்து புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில், அதுவும் புற்று வடிவில் அம்மன் அருள் பாலிக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில் தான் இது. தஞ்சை மன்னர்களால் வழிபடப்பட்ட ஒரு முக்கிய அம்மன் கோவில். சமயபுரம் மாரியம்மனுடைய அம்சம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இந்த அம்மன் வந்து முன்னொரு காலத்தில் இந்த இடம் புன்னை மரம் இருந்த ஒரு பகுதியாக சொல்கிறாங்க. புற்று தோன்றி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்ததாகவும் இந்த ஊரை பற்றி சொல்கிறாங்க. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுடைய வரலாறு என்ன, சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மராட்டிய மன்னர்கள் தஞ்சையை ஆண்டுட்டு இருந்த சமயம் அதில் ஒருத்தர் சமயபுரம் மாரியம்மனை தரிசிக்க போகிறாரு. அப்போது அந்த அந்த மன்னருக்கு, மராட்டிய மன்னருக்கு அம்மன் வந்து சொல்கிறாங்களாம், தஞ்சாவூருக்கு கிழக்கு பக்கத்தில் புன்னை மரக்காட்டில் புத்து வடிவத்தில் நான் இருக்கேன், நீ என்னை வந்து பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு, அந்த புன்னை மரக்காடுகளுக்கு நடுவில் போய் தேடுறாரு. தேடி சுயம்பாக இருக்கக்கூடிய அந்த புற்றை கண்டுபிடிச்சி அங்கே கட்டின இந்த கோவில் தான் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில். மூலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்று வடிவத்தில், நம்ம புத்து சொல்கிறோம் இல்லைங்களா, பாம்பு புத்து, மண் இருக்குமே, மண் புத்து, அதே தாங்க. மூலவர் வந்து சிலை வடிவில் கிடையாது, புத்து வடிவில் தான் இருக்காங்க இந்த இடத்துல. இந்த புத்து மண்ணு தான் இங்கே இருக்கக்கூடிய அம்மனுடைய வடிவமாக கருதப்படுது. நிறைய பூஜைகள் செய்கிறாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இங்கே வந்து தைலக்காப்பு அப்படின்னு சொல்கிறது, அதாவது புனுகு அப்படின்னு சொல்லுவோம், வாசனை திரவியம் அது. அதை வச்சு இந்த அம்மனுக்கு வந்து சாத்தப்படுது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்கிறாங்க. முத்துமாரியம்மன்னு பேர், புன்னைநல்லூர் மாரியம்மன், அதாவது முத்து மாரியம்மன் அப்படின்னு இந்த அம்பாளுக்கு பேர் உண்டு. இந்த அம்பாளுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் உள்ள அம்மன் மேலே இந்த புனுகு வாசனை திரவியம் இதை வந்து சாத்தப்பட்டு அந்த புத்தை தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாகவும் தராங்க. கோயிலுக்கு யார் வந்தாலும் பிரசாதமாக வந்து புற்று மண் தான் தரப்படுது. தல விருட்சம் தீர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், அதாவது நீம் ட்ரீ இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரம். நம்மளுடைய அம்மன் அப்படின்னாலே நம்ம வேப்ப மரத்தை தான் சொல்லுவோம். அந்த வேப்ப மரம் தான் இங்கே தல விருட்சம். வெள்ளக்குளம் அப்படின்றது இங்கே தீர்த்தமாகவும் இருக்குங்க. அந்த குளத்தை கூட நான் இங்கே காமிச்சிருப்பேன். இங்கே வந்து மொபைல் வீடியோ வந்து கேமரா ப்ரொஹிபிட்டட், பயன்படுத்தக்கூடாது, ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டதுனால நான் அம்மனை வந்து எடுக்கலை. சரபோஜி மன்னராகட்டும், மராத்தியர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த கோவிலுக்கு வந்து கோபுரம் கட்டுறது, கோவிலை வந்து இன்னும் விரிவுபடுத்துறது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. துளஜா மன்னர்னுடைய பொண்ணுக்கு வந்து கண் பார்வை வந்து சரியில்லாமல் போகுது. அப்போது இந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் புத்து மண்ணை எடுத்து தன்னுடைய மகளுக்கு அவர் வந்து வைத்தியம் பார்க்குறாரு. கண் பார்வை சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக இந்த அம்மனை சொல்கிறாங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மை நோய், கண் நோய், தோல் நோய் இதுலேருந்து மக்கள் விடுபடணும் அப்படின்னா உப்பு கொண்டு போய் சேர்க்குறாங்க, சமர்ப்பிக்கிறாங்க. அதே மாதிரி கரும்பு தொட்டில் கட்டுறாங்க நேர்த்தி கடன்களை செலுத்துறதுக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. பிரகாரம் ஒன்று ஒன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, அப்படியே பரிசுத்தமாக இருக்குது கோவில். எந்த ஒரு குப்பையோ கூலமோ அங்கே எதுவுமே கிடையாது. அந்த துவயஸ்தம்பம் பார்த்தீங்கன்னா செம்பு வடிவில் அப்படி இருக்குது. சிற்பங்கள், சுதை சிற்பங்கள் அப்படி இருக்குது. உள்ளே நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாயிலில் ரெண்டாவது வாயில்னு போகும்போது அம்மன் இருக்கக்கூடிய அந்த வாயிலில் அம்மனுடைய அந்த சிற்பங்கள் முன்னாடியே என்ட்ரன்ஸில் அழகாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் உட்கார்ந்துட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவில் தஞ்சாவூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. வழிபாட்டு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் எப்போதும் போல் திறந்துடுறாங்க. மத்தியானம் வந்து 12:30 மணிக்கு மூடிடுறாங்க. திரும்ப சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வச்சுருக்காங்க. விசேஷ தினங்களில் மாறுபடும்னு சொல்கிறாங்க. ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த ஒரு விசேஷம் இங்கே வந்து ஆவணி மாதத்தில் ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க. நாங்கள் போயிருந்த போது நிறைய ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வந்து இது டூரிஸ்ட் பிளேஸாக கூட்டிகிட்டு வராங்க. பக்தி ஆன்மீகத்தை இந்த பசங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக கூட்டின்னு வந்து காமிச்சு அம்மனுடைய அருளை பசங்களுக்கு பெற வைக்கிறாங்க. அந்த கோபுரம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆர்ச்சிலேருந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5 நிமிஷம் நடந்து வந்தோன்னா அம்மனை சேவிக்கலாம். கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக அம்மாவை பார்த்துட்டு வரலாம். உற்சவருக்கு அவ்வளோ அலங்காரம். உற்சவர் தான் இங்கே வந்து ரொம்ப விமர்சையாக அவருக்கு பூஜை, அபிஷேகம், ஆராதனை எல்லாமே உற்சவருக்கு தான் இங்கே செய்யப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலுடைய வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். நோய் தீர்க்கும், கண்ணுக்கு எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் இந்த அம்மன் புன்னைநல்லூர் மாரியம்மன் கிட்ட போய் நம்ம வந்து வேண்டிட்டோன்னா கண்டிப்பாக நிவர்த்தி அடையுங்கிறது இங்கே கண் கண்ட உண்மை. அதை வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஸ்தாரமான ஒரு கோவில் அப்படின்னா இந்த கோவிலை சொல்லலாம். இப்போ குழந்தைகள் அவ்வளோ சந்தோஷமாக இந்த கோவிலில் சாமி வழிபாடு பண்ணுறாங்க. கடைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.